நீ இருக்கிறிய வாழ கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவற கொட்டாயா. நீ இருக்கிறிய வாழ கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவற கொட்டாயா.
நம்ம சூப்பர் சிங்கர் டென்னோட டைட்டில் வின்னரான John jerome ரொம்பவே பிஸி ஆகிட்டாருங்க. அவர் டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பான இலங்கைக்கு போய் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு வந்தாங்க இவங்களும் ஜீவிதாவும், அதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணனும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஊர்களுக்கும் போய் கச்சேரி பண்ணிகிட்டே வந்தாங்க. இதில் நம்மளோட லிட்டில் ஸ்டார்ஸான ஜூனியர் சூப்பர் சிங்கர் லிட்டில் ஸ்டார்ஸான மேக்னா சுமேஷ் அண்ட் அக்ஷர் லக்ஷ்மி இவங்க எல்லாருமே சேர்ந்து John jerome அண்ட் jeevitha கூட கலக்கு கலக்குன்னு கலக்குனாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன், காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. சிவகங்கை உள்ள சண்முகா காலேஜுக்கு போயிருக்காங்க. அங்கே நம்ம jeevitha and நம்ம john, அதுக்கப்புறம் நம்ம கேபிஒய் பாலா இவங்க எல்லாருமே இருந்து ஃபங்க்ஷனை சிறப்பிச்சிருக்காங்க. ரொம்ப ஃபன்னாக போயிருக்கு. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க சாங்கான அந்த ஆயன் படத்துலேருந்து வாட்டர் பேக்கெட் மூஞ்சி அந்த சாங்கெல்லாம் john பாடும்போது கூடவே சேர்ந்து ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து கோரஸாக பாடுறாங்க. அதே மாதிரி jeevitha வந்து மெலடி குவீன் இல்லையா, அவங்களும் பாடும்போதும் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து கூட பாடுறது பயங்கர இதாக இருந்தது, எந்தூசியாஸ்டிக்காக இருந்தது. அண்ட் கேபிஒய் பாலா வந்து இன்னும் ஃபங்க்ஷனை வந்து சிறப்பிச்சு தந்தார். அவர் சமூக நலன்கள் நிறைய செய்கிறாரு. ஸோ அவரும் இந்த விழாவை சிறப்பிச்சது ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நம்ம மேக்னா சுமேஷ், jeevitha, நம்ம john, இவங்க மேக்னா சுமேஷும் அந்த ஃபங்க்ஷனில் இருக்காங்களா இல்லை வேற ஒரு ஃபங்க்ஷனில் தான் இந்த ஃபோட்டோ எடுக்கப்பட்டதான்னு தெரில. அப்புறம் நம்ம john ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒரு கார் வாங்கியிருக்காரு ஹூண்டாயிலேருந்து. ஸோ அவர் வந்து நியூ ஒன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போட்டிருக்காரு. அவர் காரும் ஓட்டுறாரு, ரொம்ப அழகாக ஓட்டியிருப்பார். அவர் சொன்னது தான் ஞாபகம் வந்தது என்னென்னா, நான் வந்து இங்கே சென்னையில் வாழறதுக்கே சில டைம் சாப்பிடாததுக்கு காசு கூட இல்லாமல் எக்கனாமிக்கலாக படிப்பை கூட டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு தான் இதை நான் ஃபுல் டைமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ அவர் கார் வாங்கினது ஒரு பெரிய விஷயம். இது அவருக்கு வெற்றி. அப்பா சாதிக்க நினச்சதை வந்து மகன் வந்து சாதிச்சு காட்டிருக்காரு. இதுவே ரொம்ப பெரிய விஷயம். jeevitha john முன்னாடி உட்காந்துருக்காங்க. அவங்க அப்பாவான ஜானோட அப்பா அண்ட் ஜீவிதாவோட அம்மாவும் பின்னாடி உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். அதாவது john நினச்சி அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பெருமிதம். ஏன்னா அவங்க அப்பா பாட்டு பாடி எதுவும் சாதிக்க முடியாதுன்ற மாதிரி அவங்க குடும்பத்தில் நினச்சிருந்தாங்க. பட் john வந்து அதை நிறைவேற்றிருக்காரு. அண்ட் நிறைய இன்டர்நேஷ்னல் ட்ரிப்ஸும் அவருக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய ஃபங்க்ஷன்ஸ் பிஸி ஷெட்யூல்லே இருந்துகிட்டு இருக்காரு. லாஸ்ட் வீக் நம்ம ஜீவிதாவுக்கும் வந்து best find of the voice அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டும் கொடுத்துருக்காங்க. அது கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய ஒன்று. ஏன்னா அவங்க வாய்ஸ் ரொம்ப மெலடியாக இருக்கும். வேர்சடைல் சிங்கர் இல்லைனா கூட மெலடிக்குன்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருந்தால் சூப்பராக தானே இருக்கும். அதனால் அது மட்டும் இல்லைங்க, விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ்லேயும் நம்ம jeevitha and ஜானுக்கு அவார்ட் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க லாஸ்ட் வீக் அந்த ஃபங்க்ஷன்லையும் கலந்து கலந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலமாக தெரிவிச்சுக்கோங்க. வாட்சிங்.